வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோல்டு காஃபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச காஃபி இது. அதுவும் சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த காஃபி. இப்போ இருக்க வெயிலில் நம்ம ஹாட்டாக காஃபி சாப்பிட்றது, இதுமாரி கோல்டு காஃபி போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இந்த காஃபி எப்படி போடலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். பவுலில் வந்து 4 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் காஃபி பவுட்ரு போட்டுக்கலாம். நீங்கள் எந்த காஃபி பவுட்ரு வேணால் எடுத்துக்கலாம். அது இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக எடுத்துக்கோங்க. எந்த பிராண்டுன்னா பரவாயில்ல. நான் எடுத்துருக்கிற பிராண்ட் வந்து ப்ரூ எடுத்துருக்கிறேன் நான். 2 ஸ்பூன் காஃபி தூள் போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்குங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு பாருங்கள், சர்க்கரைலாம் கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கரைச்சிக்குங்க. இப்போ வந்து ஒரு விஸ்க்கு வச்சு நல்லா அடிச்சுக்குங்க. இந்த மாதிரி விஸ்க்கு இருந்ததுன்னா நல்லா அடிச்சுக்குங்க. என்கிட்ட இந்த மாதிரி சின்ன பீட் இருக்குது, அதை வச்சு அடிச்சுக்க போகிறேன் நான். நீங்கள் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்க்கு வச்சு அடிச்சுக்குங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு நல்லா நுர வர அளவுக்கு அடிச்சுக்குங்க. நான் இதை வச்சு அடிச்சுக்க போகிறேன். நல்லா நுர வர அளவுக்கு அடிச்சுக்க போகிறேன் நான். இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்குங்க. நல்லா நல்லா நுரைச்சி வர அளவுக்கு அடிச்சுக்குங்க. பாருங்கள், இந்த அளவு நுரை வந்திருக்குது. இன்னமும் நம்ம அடிச்சுக்கணும், நல்லா அடிச்சுக்கணும். இன்னும் நுரை வரணும் நமக்கு. இன்னும் நல்லா அடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். பாருங்கள், நல்லா அடிச்சுட்டு பாருங்கள், அந்த கலரே மாறிடுச்சு பாருங்கள். அந்த காஃபி தூள் கலர் போய் லைட்டாக கலர் வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி அடிச்சுக்குங்க. இப்படி நீங்கள் அந்த விஸ்கில் எடுத்தீங்கன்னா கீழே விழக்கூடாது, நல்லா ஸ்டிப்பாக இருக்கணும், அந்த அளவுக்கு அடிச்சுக்குங்க. இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் வந்து நான் பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் வந்து அப்படியே காய்ச்சின பால் ஊற்றுனீங்கன்னா ஐஸ் கட்டி போட்டு அரைச்சிக்கலாம். இது பாலே சில்லுன்னு இருக்கிறதுனால நான் ஐஸ் கட்டி போடலை நான். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அந்த பால் எடுத்து ஊற்றிக்கலாம். பால் வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கேன், நல்லா சில்லுன்னு எடுத்துருக்குறேன் நான். இப்போ இந்த பால் கூட நம்ம வந்து அடித்து வச்சுருக்கோம் பாருங்களேன், காஃபி தூள் சர்க்கரையெல்லாம் போட்டு அடித்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் போட்டுக்குங்க. போட்டு நான் சாக்லேட் சிரப்பு வந்து 2 ஸ்பூன் போடுறேன் நான். இது ஆப்ஷன் தான், இது பதில் நீங்கள் சர்க்கரையை போட்டு கூட அரைச்சிக்கலாம். நீங்கள் 2 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இப்போ இது கூடயே ஐஸ்கிரீம் கொஞ்சம் போடுறேன் நான். இதுவும் ஆப்ஷன் தான். நீங்கள் ஐஸ்கிரீம் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கரண்டி அளவு போட்டுக்கலாம் நம்ம ஐஸ்கிரீம். இப்போ இது நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நுர வர அளவுக்கு அரைச்சிக்குங்க மிக்சியில். இப்போ வந்து இந்த ஜாரில் வந்து இந்த சாக்லேட் சிரப்பை எடுத்து அப்படியே கொஞ்சம் அழகுக்கோசரம் அப்படியே போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த பால் இந்த சாக்லேட் சிரப்புலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் ஊற்றிக்கலாம். ஜாரில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம வந்து ஐஸ்கிரீம் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஐஸ்கிரீம் பார்த்து போட்டுக்குங்க. பாருங்கள், ஐஸ்கிரீம் போட்டிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவு ஐஸ்கிரீம் தேவையோ அவ்வளோ ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம் நீங்கள்.
இப்போ வந்து மறுபடியும் நம்ம அந்த காஃபி தூள் அடித்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து மறுபடியும் போட்டுக்கலாம். ஒரு 2-3 கரண்டி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், 2-3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது சின்ன பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செய்து கொடுங்க. சில பசங்க காலை நேரத்தில் காஃபி, டீ, பூஸ்ட்டு எதுவுமே குடிக்காதுங்க பசங்க. இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா பசங்க சாப்பிடுவாங்க நல்லா. இப்போ வந்து மறுபடியும் அந்த சாக்லேட் சிரப்பை எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். இது மேலே நீங்கள் நட்ஸ் எல்லாம் கூட போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரா வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குடிக்கும்போது நல்லா கலந்து விட்டுட்டு குடிங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு இப்போ வந்து ஸ்வீட் பத்தலைன்னா நீங்கள் பால் மிக்சியில் போட்டு அரைச்சிங்க பாருங்களேன். அப்போ வந்து 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சிக்குங்க. நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் வேணும்னா இன்னும் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா அடிச்சுக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.